அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி pavakkai poriyal செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயை விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு வந்து சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறி வந்துருச்சு. எண்ணெய் சுடேறுமே பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது. அந்த வெங்காயத்தை இப்போ இதோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை வதக்கி விட்றேன். வெங்காயம் கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். டிரான்ஸ்பரண்ட் ஆனாவே மீடியம் சைஸில் சின்ன தக்காளி ஒன்று இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா வதக்கி விட்றேன். இந்த தக்காளி வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவு லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுத்து வச்சுருக்க பாவக்காய், 1/4 கிலோ பாவக்காய், பெரிய பாவக்காய் ஸ்லைஸாக கட் பண்ணது, அதையும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். பாவக்காய் ரொம்ப கசப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த பாவக்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே 1/4 டம்ளர் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எதுக்கு நான் தண்ணி சேர்த்தேன் அப்படின்னா, இந்த பாவக்காய் வெந்து வரதுக்கு 1/4 டம்ளர் அளவு வந்து தண்ணி போதுமான அளவாக இருக்கும். சேர்த்துச்சு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நான் வேக விட்டுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம வேக விட்டுருந்தோம். வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாவக்காய் வெந்து வந்துச்சு. ஒரு தடவை இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான டேஸ்டியான pavakkai poriyal ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.